இன்னும் ரெண்டு தோசை கிடைக்குமான்னு கேட்குற அளவுக்கு ஒரு டேஸ்டியான தோசையை தான் இந்த வீடியோவில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். தேவையான அளவு கிழங்கு நான் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி குட்டியாக இருக்கிறனால ஒரு 5லேருந்து 6 கிழங்கை வேக வச்சுட்டு எடுத்துட்டேன். நீங்கள் நல்லா பெரிய சைஸில் இருந்துச்சுன்னா ஒரு 2லேருந்து 3 கிழங்கு எடுத்துக்கோங்க. இப்போது அந்த கிழங்கை பார்த்திங்கன்னா நம்ம கையிலேயே மசிச்சோன்னா அங்கங்கே அப்படியே கட்டி கட்டியாக இருக்கும். அதனால் நான் இந்த மாதிரி பார்த்திங்கன்னா துருவிக்கிறேன். இப்படி துருவும் போது பார்த்திங்கன்னா நமக்கு அந்த கட்டியெல்லாம் இல்லாமல் எல்லா கிழங்குமே பார்த்திங்கன்னா ஈவனாக நமக்கு நல்லா அதை நசுக்கின மாதிரி நமக்கு கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா எல்லா கிழங்குமே நான் துருவிட்டேன். அடுத்ததாக நல்லா ஒரு பெரிய சைஸில் இருந்துச்சுன்னா ஒரு வெங்காயம், அப்படி இல்லைன்னா சின்னதாக இருந்துச்சுன்னா 2 வெங்காயத்தை நல்லா மெலீஸாக கட் பண்ணிவிட்டு அது இதோட ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பச்சை மிளகா ஒரு 2 பச்சை மிளகாயை நல்லா பொடியாக நறுக்கி எடுத்திருக்கேன். இதே மாதிரி நீங்களும் காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாவை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. அடுத்ததாக கொஞ்சம் அதிகமாகவே பார்த்திங்கன்னா மல்லித்தழையை அதையும் நல்லா மெலீஸாக கட் பண்ணிவிட்டு இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள். இந்த தோசைக்கு பார்த்திங்கன்னா இந்த மஞ்சத்தூளோட அந்த ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால நான் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிட்டேன். கூடவே கொஞ்சமாக மிளகாத்தூளையும் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக உப்பு தேவையான அளவு. இப்போது இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்கிற மாதிரி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு 1.5 கப் அளவுக்கு கோதுமை மாவை நான் இதில் ஆட் பண்ணுறேன். நீங்கள் மாவு எந்த அளவுக்கு ஆட் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா கிழங்கு வந்துட்டு கூடுதலாகவோ இல்லை குறைச்சியும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா இந்த 1/2 கிலோ பேக்கெட்டில் ஒரு பாதி பேக்கெட் அளவுக்கே நான் பார்த்தீங்கன்னா மாவு இதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போது இந்த மாவை இந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தோசை மாவு பதத்துக்கு பார்த்தீங்கன்னா இதில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம இதை கலக்கணும். கலக்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை வந்துட்டு ஆட் பண்ணிவிட்டு கலக்கணும். ஏன்னா நமக்கு தண்ணி பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாகவும் ஆயிடக்கூடாது, கம்மியாகவும் இருக்கக்கூடாது. பாருங்கள், நல்லா இதை ஒரு தோசை மாவு பதத்துக்கு நல்லா கலந்தாச்சு. இப்போது தோசைக்கல்லில் ஒரு கரண்டி மாவு விட்டுட்டு தோசையை நம்ம எப்படி ஊற்றுவோமோ அதே மாதிரி ஊற்றிக்கலாம். நீங்கள் வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு நான்ஸ்டிக்கில் குக் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இது ஒட்டாது. இதுவே மற்ற தோசைக்கல்லில் நீங்கள் ஊற்றும் போது பார்த்திங்கன்னா ஒட்டுறதுக்கு நிறையா சான்ஸ் இருக்குது. ஏன்னா நம்ம கிழங்கெல்லாம் ஆட் பண்ணியிருக்கிறனால. ஸோ வந்து ஒரு வெங்காயத்தை நல்லா வந்து தேங்காய் எண்ணெயில் டிப் பண்ணிவிட்டு அதை இந்த தோசைக்கல்லுக்கு மேலே நல்லா தடவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த தோசையை ஊற்றுனீங்க அப்படின்னா நமக்கு ஒட்டாமல் வரும். மேலாக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்போ தான் பார்த்திங்கன்னா நல்லா தோசை நமக்கு டேஸ்டியாக இருக்கும். ஒரு பக்கம் வெந்தோடனே இன்னொரு பக்கம் அப்படியே நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இந்த தோசைக்கு பார்த்திங்கன்னா எந்த சட்னி வச்சாலுமே வந்து நல்லா மேட்சிங்காக இருக்கும். நீங்கள் சட்னியே இல்லாமல் இந்த தோசையை சாப்பிட்டா கூட நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஒரு தடவை நீங்கள் இந்த தோசையை செஞ்சிட்டிங்க அப்படின்னா அடிக்கடி இந்த தோசையை செய்ய சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா இது டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த தோசை ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.